ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஐந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வியக்த மற்றும் அவ்யக்த வதனத்தின் மொழியில் வேறுபாடு. வியக்த உலகில் இருந்தவாறே அவ்யக்த வதனத்தின் மொழியை உங்களால் அறிந்து கொள்ள முடியுமா? அவ்யக்த உலகினுடைய மொழி என்னவாக இருக்கிறது? எப்பொழுதாவது அவ்யக்த வதனத்தின் மொழியை கேட்டிருக்கிறீர்களா? இப்பொழுதோ அவ்யக்தமாக இருப்பவர் வியக்த உலகத்தின் நிவாசிகளுக்காக வியக்தத்தின் ஆதாரத்தை எடுத்து, அதாவது பிரம்மாவாக வந்து வியக்த தேசத்தின் ரீதியைப் போல பேச வேண்டியிருக்கிறது. அங்கே அவ்யக்த வதனத்திலோ ஒரு வினாடியில் அநேக ரகசியங்கள் தெளிவாகி விடுகின்றன. இங்கே உங்களது உலகில் நிறைய பேசிய பிறகுதான் தெளிவாகின்றது. இதுதான் வித்தியாசம். வியக்த மொழி மற்றும் அவ்யக்த பாப்தாதாவின் சமீட்சைகள் மூலம் உங்களால் இதை புரிந்து கொள்ள முடிகிறதா? அதாவது இன்று பாப்தாதா என்ன பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று, எப்படி விஞ்ஞானத்தின் மூலம் எங்கெங்கோ உள்ள விஷயங்கள், எங்கெங்கோ உள்ள காட்சிகளை கேட்ச் பண்ண முடியுது. அதே மாதிரி நீங்கள் அவ்யக்த ஸ்திதியின் ஆதாரத்தில் முன்னால் உள்ள விஷயங்களை கேட்ச் பண்ண முடியுதா? மூன்று விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவை என்ன விஷயங்கள்? பாப்தாதா இன்று இதைதான் பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒவ்வொருவரும் இதுவரை சோதிப்பவராக ஆவதோடு உருவாக்குபவராகவும் ஆகியிருக்கின்றார். அதாவது செக்கராக ஆவதோடு மேக்கராக ஆகியிருக்கின்றார். எவ்வளவு ஒருவர் சோதிப்பவராக இருப்பாரோ அந்த அளவு உருவாக்குபவராகவும் இருக்க முடியும். இந்த சமயம் நீங்கள் சட்டத்தை உருவாக்குபவராகவும், அதாவது லா மேக்கர்ஸாகவும் இருக்கீங்க, மற்றும் புது உலகத்தை உருவாக்குபவராகவும் இருக்கீங்க, மேலும் அமைதியை உருவாக்குபவராகவும் இருக்கீங்க. ஆனால் உருவாக்குபவர் என்பதோடு கூடவே சோதிப்பவராகவும் அவசியமாக வேண்டும். விசேஷமாக எதை சோதிக்க வேண்டும்? இந்த சேவைதான் இப்பொழுது மிச்சம் உள்ளது. இதன் மூலம் உங்களுடைய பெயர் விளங்க வேண்டும். அந்த சோதிப்பவர்கள் எதை சோதிக்கின்றனர்? கலப்படம் மற்றும் லஞ்ச ஊழல். ஆக இந்த சேவைதான் இப்பொழுது மிஞ்சி இருக்கிறது. லஞ்ச ஊழல் மற்றும் கலப்படம் செய்பவர்களிடம் சர்வ சக்திவான் அரசாங்கத்தின் சோதிப்பவராகி செல்லுங்கள்.
எப்படி அந்த அரசாங்கத்தின் சோதிப்பவர்கள் அல்லது ஆய்வாளர்கள் யாரிடமாவது செல்கின்றனர் என்றால் அவர்கள் தாங்கள் இன்னார் என தெரியப்படுத்துவது கிடையாது. இதே ரீதியில பாண்டவ அரசாங்கத்தின் அத்தாரிட்டியோடு சோதிப்பவராகி செல்லுங்கள். அப்பொழுது அவர்கள் பார்த்ததுமே தங்களினுடைய ஊழல் கலப்படத்தினால் பயந்து விடுவார்கள் மற்றும் தலையை தொங்க போட்டு விடுவார்கள். இப்பொழுது இந்த சேவை மிச்சம் உள்ளது. இதனால் தான் நீங்கள் பெயர் பெற வேண்டும். ஒருவர் தலை வணங்கினாலும் அதை தொடர்ந்து அநேகர் தலை வணங்கி விடுவார்கள். பாண்டவ அரசாங்கத்தினுடைய அத்தாரிட்டி ஆகி செல்ல வேண்டும் மற்றும் சவால் விட வேண்டும். இப்பொழுது புரிந்ததா? தன்னைத்தான் சோதிப்பவராகவும் ஆக வேண்டும் மற்றும் சேவையிலும் கூட இருக்க வேண்டும். ஒருவர் எவ்வளவு சோதிப்பவராகவும் உருவாக்குபவராகவும் இருக்கிறாரோ அவர்தான் பிறகு அரசாள்பவராகவும் ஆகிறார். ஆக எதுவரை சோதிப்பவராக ஆகியிருக்கின்றனர் மற்றும் எதுவரை உருவாக்குபவராக ஆகியிருக்கின்றனர் மற்றும் எதுவரை அரசாள்பவராக ஆகியிருக்கின்றனர். ஒவ்வொருவரிடமும் இந்த விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுது தன்னை இந்த மூன்று விஷயங்களிலும் நிலைநிறுத்துவீர்களோ பிறகு சிறு சிறு விஷயங்களில் சமயம் வீணாகாது. எப்பொழுது மற்றவர்களுடைய ஊழல் கலப்படத்தையும் கூட சோதிப்பவர்கள் என்றால் பிறகு தன்னிடம் ஊழல் கலப்படம் இருக்க முடியுமா? ஆக இந்த நஷா இருக்க வேண்டும். நம்ம இந்த மூன்று ஸ்திதிகளிலும் எதுவரை நிலைத்திருக்க முடியும்? ஆட்சியாளர்கள் உள்ளனர் என்றால் அவர்கள் யாருக்கும் அடிமையாக இருப்பதில்லை, அதிகாரியாக இருப்பாங்க. அவங்க ஒருபொழுதும் யாருக்கும் அடிமை ஆக முடியாது. ஆக பிறகு மாயாவினுடைய அடிமையாக எப்படி இருப்பார்கள்? அதிகாரத்தை மறப்பதால் அதிகாரி என புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதிகாரி என புரிந்து கொள்ளாததால் அடிமையாகி விடுகின்றனர். எவ்வளவு தன்னை அதிகாரி என புரிந்து கொள்வார்களோ அவ்வளவு விசால மனம் படைத்தவர்களாக அவசியம் ஆவார்கள். எவ்வளவு விசால மனமுள்ளவராக ஆகின்றனரோ அந்த அளவு அவர்கள் அநேகருக்கு உதாரணமானவர்களாக ஆகின்றனர். பரந்த மனம் உள்ளவராக ஆவதற்கு அதிகாரியாக வேண்டும். அதிகாரி என்பதனுடைய அர்த்தமே அதிகாரம் சதா நினைவில் இருக்க வேண்டும். ஆகவே பிறகு உதாரணமானவர்களாக ஆவார்கள். பரந்த மனம் உள்ளவர்கள் உதாரணமாகவும் ஆவார்கள் மற்றும் அநேகருக்கு விமோசனமும் அளிக்க முடியும். புரிந்ததா? யாருக்குள்ளாவது மாயா பிரவேசமாகிறது என்றால் முதல்ல மாயா எந்த ரூபத்தில் வருகிறது? ஒவ்வொருவரும் அவரவர் கருத்தை சொன்னார்கள். முதலில் மாயா பலவித ரூபங்களில் சோம்பலாகத்தான் வருகிறது. தேக அபிமானத்திலும் கூட முதலில் சோம்பலின் ரூபத்தையே தாரணை செய்து அந்த சமயத்தில் ஸ்ரீமத் பெற்றுக்கொண்டு சரிபார்ப்பதற்கான சோம்பலின் காரியத்தை செய்கின்றனர். பிறகு தேக அபிமானம் அதிகரித்து கொண்டே செல்லுது. மற்ற அனைத்து விஷயங்களிலும் பலவித ரூபங்களில் முதலில் சோம்பல் ரூபம் வருது. சோம்பல் மற்றும் விரக்தி ஈஸ்வரிய சம்பந்தத்திலிருந்து தூரத்தில் கொண்டு சென்றுவிடும்.
சாக்கார சம்பந்தத்திலிருந்து மற்றும் புத்தியினுடைய சம்பந்தத்திலிருந்து மற்றும் சகயோகம் பெறுவதற்கான சம்பந்தத்தில் இருந்து விலக செய்துவிடும். இந்த சோம்பல் வந்த பிறகு பயங்கர ரூபம் என்னவாக ஆகிறது? தேக அகங்காரத்தில் பிரத்யட்ச ரூபத்தில் வந்துவிடுகின்றது. முதல்ல ஆறாவது விகாரத்திலிருந்து தொடங்குகின்றன. ஞானம் நிறைந்த ஆத்மாக்களுக்குள் கடைசி நம்பர், அதாவது சோம்பலின் ரூபத்தில் ஆரம்பமாகுது. சோம்பலில் பிறகு எத்தகைய சங்கல்பங்கள் எழும்? தற்சமயம் எந்த ரூபத்தில்தான் மாயாவுடைய பிரவேசம் நடைபெறுகிறது. இதன் மீது மிகவும் கவனம் வைக்க வேண்டும். இந்த ஆறாவது ரூபத்தில் மாயா பலவிதங்களில் வருவதற்கு முயற்சி செய்யும். சோம்பலுக்கு பலவிதமான ரூபங்கள் உள்ளன. சரீரம், மனம் இரண்டு சம்பந்தத்திலும் கூட வாயா மாயா வர முடியும். அநேகர் யோசிக்கிறாங்க, வாங்க இப்பொழுது இல்லை என்றால் பிறகு எப்பொழுதாவது செய்து கொள்ளலாம், சீக்கிரம் செய்ய வேண்டும் என்று என்ன அவசியம்? இப்படியெல்லாம் மிகவும் ராயல் ரூபத்தில் மாயா வருகிறது. அநேகர் இதையும் யோசிக்கின்றனர். அதாவது அவ்யக்த ஸ்திதி இந்த புருஷார்த்தி வாழ்க்கையில் ஆறு ஏழு மணி நேரம் இருப்பதென்பது முடியாத காரியம். இதுவோ கடைசியில் தான் நடக்கும். இதுவும் கூட சோம்பலினுடைய ராயல் ரூபமாகும். பிறகு செய்யலாம், யோசிக்கலாம், பார்க்கலாம். இவை அனைத்தும் சோம்பல். இதை சோதிப்பவராக ஆகுங்கள். உங்களில் யாரையாவது ராயல் ரூபத்தில் மாயா பின்தொடர்வதில்லையே. இல்லறத்தின் பாலனையோ செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் இல்லறத்தில் இருந்து கொண்டே வைராக்கிய விருத்தியில் இருக்க வேண்டும். இது மறந்து போகிறது. பாதி விஷயம் நினைவுள்ளது, பாதி விஷயத்தை விட்டுவிடுகின்றன. மிகவும் சூட்சமமான சங்கல்பங்களின் ரூபத்தில் முதலில் சோம்பல் பிரவேசமாகிறது. இதற்கு பிறகு பெரிய ரூபத்தை எடுத்துக்கொள்கிறது. அந்த நேரத்திலேயே அதை வெளியேற்றி விடுவீர்களானால் அதிக நேரம் அதை எதிர்கொள்ள வேண்டியது இருக்காது. ஆக இப்பொழுது இதை சோதித்து பார்க்க வேண்டும். அதாவது தீவிர புருஷார்த்தி ஆவதில் அல்லது ஹை ஜம்ப் பண்ணுவதில், அதாவது உயரம் தாண்டி செல்வதில் எந்த ரூபத்தில் மாயா சோம்பேறியாக ஆக்குகிறது. மாயாவினுடைய வெளிப்படையான ரூபத்தையோ சோதிக்கிறீங்க, ஆனால் இந்த சூட்சம ரூபத்தையும் சோதிக்க வேண்டும். அநேகர் இதையும் யோசிக்கிறாங்க, அதாவது முடிவான இருக்கைகளே குறைவுதானே என்று. ஆக மற்றவர்கள் புருஷார்த்தத்தில் முன்னால் செல்வதை பார்த்து தன்னுடைய புத்தியில் நினைக்கிறாங்க, அவ்வளோ முன்னால் நம்மால் போக முடியாது, இவ்வளோ போனாலே போதும். இதுவும் சோம்பலினுடைய ரூபம்தான். ஆக இந்த அனைத்து விஷயங்களிலும் தன்னைத்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சட்டத்தை உருவாக்குபவர்கள் அல்லது அமைதியை உருவாக்குபவர்களாக ஆக முடியும். மேலும் புது உலகத்தினை உருவாக்குபவர்களாக ஆக முடியும். முதலில் தன்னையே புதியவராக ஆக்கிக் கொள்ளவில்லை என்றால் புதிய உலகத்தை உருவாக்குபவராக எப்படி ஆவீங்க? முதலிலோ தன்னைத்தான் ஆக்கிக் கொள்ள வேண்டும் இல்லையா? புருஷார்த்தத்தில் தீவிர தன்மையை கொண்டு வருவதற்கான வழிமுறை தெரியும் இல்லையா?
பிறகு அது ஏன் நிலைத்திருப்பது கிடையாது? எதுவரை தனக்குத்தான் எந்த ஒரு உறுதிமொழியும் எடுத்துக்கொள்ளவில்லையோ அதுவரை பரிபக்குவத்தன்மை வர முடியாது. எதுவரை இங்கே முடிவு செய்யவில்லையோ அதுவரை அங்கே இருக்கைகள் முடிவாகாது. ஆக இப்பொழுது சொல்லுங்கள், புருஷார்த்தத்தில் தீவிரத்தன்மையை எப்பொழுது கொண்டு வருவீர்கள்? மியூசியம் அல்லது கண்காட்சியில் இந்த ஸ்லோகனை அனைவருக்கும் சொல்கிறீர்கள் இல்லையா? இப்பொழுது இல்லையேல் இனி எப்பொழுதுமே இல்லை என்று அதை தனக்காகவும் நினைவு செய்யுங்கள். எப்பொழுதாவது செய்து விடுவோம் என்பதாக யோசிக்காதே. இப்பொழுது ஆகி காட்டுவோம் என்று அந்த பரிபக்குவ தன்மை அல்லது தைரியம் வரும் என்றால் பிறகு சகயோகமும் கிடைக்கும். நீங்கள் பழையவர்கள், அதனால் உங்களை முன்னால் வைத்து புரிய வைத்து கொண்டிருக்கிறோம். முன்னால் யார் அமர்த்தப்படுகிறார்கள்? சிநேகியாக இருப்பவர்கள். சிநேகிகளுக்கு சொல்வதில் ஒருபொழுதும் சங்கோச்சம் வருவதில்லை. ஒவ்வொருவரும் அந்த மாதிரி சிநேகிகள். அனைவரும் யோசிக்கின்றனர், பாபா மிகவும் சப்தமாக ஏன் பேசுவதில்லை? ஆனால் நீண்ட கால சமஸ்காரத்தினால் அவ்யக்த ரூபத்திலிருந்து வியக்தத்தில் வருகிறார் என்றால் சப்தமாக பேசுவது பிடிக்காது. நீங்களும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சப்தத்தில் இருந்து அப்பாற்பட்டு சமீட்சைகளின்படி காரியங்களை நடத்தணும். புரிந்ததா? பாப்தாதா புத்தியினுடைய ட்ரில் செய்விப்பதற்காக வருகிறார். இதன் மூலம் கண்டறிவதற்கான மற்றும் தொலைநோக்கு பார்வை உள்ளவராக ஆவதற்கான தகுதி எமர்ஜி ரூபத்தில் வந்துடும். ஏன்னா இன்னும் போக போக இது போன்ற சேவை நடைபெறும். இதில் தொலைநோக்கு புத்தி மற்றும் நிர்ணய சக்தி அதிகம் வேண்டும். அதனால் இந்த ட்ரில் செய்ய வைத்து கொண்டிருக்கிறோம். பிறகு சக்திசாலியாக ஆகிவிடும். ட்ரில் மூலம் சரீரமும் பலவானாக ஆகிடும். ஆக இந்த புத்தியினுடைய ட்ரில் மூலம் புத்தி சக்திசாலி ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ தனது இருக்கையை முடிவு செய்வீர்களோ, சமயத்தையும் முடிவு செய்வீர்களோ, அவ்வளவு தன்னுடைய இல்லறத்தின் காரியங்களையும் தீர்மானிக்க முடியும். இரண்டு வித லாபமும் கிடைக்கும். எவ்வளோ புத்தி முடிவானதாக உள்ளதோ அப்பொழுது திட்டங்கள் அனைத்தும் கூட தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும். திட்டம் முடிவானால் முன்னேற்றமும் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும். முன்னேற்றம் ஆகிறது என்றால் திட்டமும் ஆட்டம் கண்டுவிடும். இப்பொழுது முடிவு செய்வதை கற்றுக்கொள்ளுங்கள். சம்பூர்ணமாக்கி மற்றவர்களையும் சம்பூர்ணம் ஆக்க வேண்டியது பாக்கி உள்ளது. யார் ஆகின்றனரோ அவர்கள் பிறகு நிரூபித்தும் காண்பிக்கின்றனர். தற்பொழுது மற்றவர்களை ஆக்குவதற்கான நிரூபணத்தை காட்ட வேண்டும். மற்றபடி இந்த காரியத்துக்காக வியக்த தேசத்தில், அதாவது ஸ்தூல தேசத்தில் இருக்க வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.